ஒரு ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்க்கை சேர்ந்திருக்கு அப்படின்னா எல்லாருமே மிரட்டுவாங்க. செவ்வாய் சனி சேர்ந்திருந்தா பெரிய தோஷம், அதனால பெரிய பாதிப்புகள் ஏற்படும், பெரிய விபத்துகள் ஏற்படும், பெரிய பொருளாதார நஷ்டம் ஏற்படும், எல்லாமே சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இது எல்லாமே உண்மைதாங்க, இதில் எதுவும் மறுக்க முடியாது. ஆனா எல்லாத்துக்கும் அந்த மாதிரி அமையுமானா அமையறதில்ல. இதுக்கு சின்ன சின்ன பரிகாரங்களும் இருக்கு. என்னன்னா, செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கவங்க அப்படின்னா அவங்க செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் என்னன்னா, அவங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயில்ல அவங்க வயது எண்ணிக்கைக்கு எலுமிச்சை மாலை, அவங்க என்ன கிழமை பிறந்திருந்தாங்களோ அந்த கிழமையில 40 வயசுக்காரங்கன்னா 40 எண்ணிக்கையில லெமன் மாலையை சேர்த்து அம்பாளுக்கு செவ்வாய்க்கிழமை நாள்ல சாத்தணும். இது பண்ணியாச்சுனாவே அந்த செவ்வாய் சனி சேர்க்கை தோஷம் வந்து பெருமளவு அவங்க குறைஞ்சிரும். இதுக்கு அடுத்த பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாக்கிங் போறது, தொடர்ச்சியா வாக்கிங் போறது, ரெகுலரா வாக்கிங் போனாங்க அப்படின்னா செவ்வாய் சனி தோஷம் குறையும். எக்ஸசைஸ் பண்ணும்போது வேர்வை வர வர எக்ஸசைஸ் பண்ணணும். இது ரெண்டும் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக செவ்வாய் சனி தாக்கம் குறையும், அவங்க வாழ்க்கையில் நன்மைகள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். இதே போல மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீக தகவல்களுக்கு Agathiyam Talks சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.